அதிரடியாக முடிவெடுத்த பாஜக, வியூகம் இல்லைன்னா தேர்தலில் வெல்ல முடியாது அப்படின்னு கொந்தளிக்கும் அண்ணாமலை. நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் கருத்து மோதல். என்ன நடக்கிறது பாஜகவில் உட்கட்சி பூசல்ல? இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். பொறுப்பெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. ஒரு கட்சியை வீழ்த்தணும்னா, ஒரு எதிரியை வீழ்த்தணும்னா, நம்ம வெல்லணும்னா வியூகம் ரொம்ப முக்கியம். அந்த வியூகம் இல்லாமல் தேர்தலை சந்தித்தா நிச்சயமா நமக்கு தோல்விதாங்க அப்படின்னு அண்ணாமலை முன்னெடுத்து வைக்கக்கூடிய அவருடைய கருத்துக்கு பாஜக தலைமை, குறிப்பா தமிழ்நாடு பாஜக தலைமை அதுக்கு செவிசாய்க்கவில்லை அப்படிங்கிறதான் அண்ணாமலை சொல்ற குற்றச்சாட்டாக இருக்கிறது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பாஜகனுடைய தலைமை அலுவலகம் கமலாலயத்துல ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதாவது பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh தலைமையில கமலாலயத்துல இந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதுல எல் முருகன், பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல மூத்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. பல்வேறு கருத்துகளும் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்துல முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பங்கேற்கவில்லை. அதன் பிறகு மதியானம் வந்து ஒரு விஷயம் நடக்குது. பாஜகவில் அதாவது RSS அலுவலகம், சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய RSS அலுவலகத்துல ஒரு கூட்டம் நடக்குது. இதே PL Santhosh தலைமையில தான் இந்த கூட்டமும் நடக்குது. இங்க வந்து வானதி சீனிவாசன், எல் முருகன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட எல்லோரும் இந்த கூட்டத்திலையும் கலந்துக்கிறாங்க. RSS தலைமை அலுவலகத்துல, சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய அலுவலகத்துல. இங்க அண்ணாமலை வைத்த கருத்துகள் என்ன, அவர் ஏன் என்னென்ன விமர்சனங்களை முன்வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து தேர்தலில் ஜெயிக்கணும் வெல்லணும் அப்படின்னா வியூகம் இல்லாமல் எப்படிங்க களத்துக்கு போறது? எனக்கு பொறுப்பு முக்கியம் இல்லைங்க. என்னை வந்து 6 தொகுதிக்குள்ள 7 தொகுதிக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு கட்டத்துக்குள்ள போட்டு என்னை அடைக்காதீங்க. நீங்க வந்து நம்ம வந்து NDA கூட்டணி வலுவான கூட்டணி, பலமான கூட்டணியா இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்குள்ள வரப்போகுது. அவங்களுக்கெல்லாம் நம்ம திருப்திப்படுத்தணும், ஆட்சியை பிடிக்கணுங்கிற எண்ணத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நீங்க வந்து பொறுப்பு முக்கியம் இல்லை, நான் பொறுப்புல இருந்து விலகிட்டேன், 6 பொறுப்பு 7 பொறுப்பு கொடுத்ததுனால தான் விலகிட்டேங்கிறதெல்லாம் எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. ஆனால் NDA கூட்டணி வலுவா இருக்கணும், ஜெயிக்கணும்னா வியூகம் ரொம்ப முக்கியங்க. நம்ம எல்லாம் நினைக்கிறது என்ன, திமுக வீழ்த்தணுங்கிறதுனே எல்லாருடைய ஒருமித்த கருத்தா இருக்குது. அப்படின்னா வியூகம் இல்லாமல் தேர்தலை எப்படி சந்திக்கணும்? அப்படி சந்தித்தா நம்ம தோல்வி தானே சந்திப்போம் அப்படின்றதுதான் அண்ணாமலை வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. இங்க ஒரு விஷயம் நம்ம தெளிவா பார்க்கணும். என்னன்னா, தமிழ்நாட்டுல 2% 3% தான் பாஜகனுடைய வாக்கு சதவீதம் வந்து இருந்தது. அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பிறகு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அந்த வாக்கு சதவீதம் உயர ஆரம்பித்தது. தொண்டர்கள் மத்தியில, குறிப்பா இளைஞர்கள் மத்தியில ஒரு எழுச்சியான வரவேற்பு இருந்தது. அண்ணாமலையுடைய அந்த புள்ளி விவரமான அரசியல் நிலைப்பாடு, அவருடைய கருத்துக்கள், செய்தியாளரை சந்திக்கக்கூடிய அந்த அந்த கட்ஸ், புள்ளி விவரத்தோட செய்தியாளர்கிட்ட அணுகுகிற விஷயம், எதிரிகளை எப்படி வீழ்த்தணும், புள்ளி விவரத்தோட கருத்தியல் ரீதியாக அரசியல் ரீதியாக களம் காணக்கூடிய அண்ணாமலை தொண்டர்கள் மத்தியில் மட்டுமில்லை, இளைஞர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு மாபெரும் தலைவராக உருவாகி கொண்டே இருந்தார். இளம் வயதிலேயே, இந்த சின்ன வயதிலேயே இப்படி ஒரு அரசியல் ஞானம், இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி தான் தமிழ்நாட்டுக்கு தேவைங்கிற அளவுல மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கருத்து இருந்தது. ஒரு எழுச்சியாக வரவேற்பும் இருந்தது. அவர் முன்னெடுத்த அத்தனை ஆர்ப்பாட்டங்களும், முன்னெடுத்த அந்த பாத யாத்திரையிலிருந்து நடத்திய அனைத்து விஷயங்களுமே மக்கள் வந்து பெரிய அளவுல கூடுனாங்க. இளைஞர்கள், குறிப்பா இளைஞர்கள் வந்து அண்ணாமலை அரசியலுக்கு வந்ததுனாலதாங்க நான் பாஜகவிலே சேர்ந்தேன். அதாவது 40 வயதிற்கு மேல, 50 வயதிற்கு மேல, குறிப்பா 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் கூட அண்ணாமலையுடைய அரசியலை விரும்புகிறார்கள் அப்படின்னா பாஜகவில் அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பிறகுதான் இந்த மாற்றமே பாஜகவுக்கு உருவானது. குறிப்பா தமிழ்நாடு மட்டும்தான் நம்ம இங்க சொல்றோம். அப்படிப்பட்ட ஒரு வளர்ந்து வந்த ஒரு தலைவர் பாஜகவினுடைய சட்ட விதிமுறைகளைப்படி மாநில தலைவர் பொறுப்பை எடுக்க வேண்டிய ஒரு சூழல், இன்னொருத்தரை போட வேண்டிய சூழல் இருந்ததுனால அந்த மாற்றம் ஏற்பட்டது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது எளிமையாக இந்த தேர்தலை தமிழ்நாடு மக்கள் கடந்துவிட போவது இல்லை. அதே போல அனைத்து கட்சிகளும் கூட்டணிகள் கூட இந்த தேர்தலை உன்னிப்பாக கவனிக்கிறது. இந்த தேர்தலை வெற்றி பெறுவதுங்கிறது அவ்வளவு சாத்தியக்கூறுகள் இலகுவாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா தமிழ்நாடு இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு தேர்தலை சந்தித்து இருக்காதுங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கடுமையான நெருக்கடியான 2026 சட்டமன்ற தேர்தல் நாம சந்திக்க இருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் மிகப்பெரிய நெருக்கடி சூழ்ந்த சூழலை தான் சந்திக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வியூகம் ஒண்ணு இல்லைன்னா நாம எப்படிங்க எதிரியை வீழ்த்துவது? பொறுப்பு எனக்கு முக்கியம் இல்லைங்க, தேர்தல் பொறுப்பு 6 தொகுதி இதெல்லாம் வந்து எனக்கு முக்கியம் கிடையாதுங்க. நமக்கு இலக்கே இல்லாமல் களத்துல போனா எதிரி நம்மளை வீழ்த்திடுவாங்களே, இதுக்கு என்ன பண்றது? கூட்டணிக்குள் இத்தனை கட்சிகளை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவர்களுக்கும் நம்ம வந்து சப்போர்ட்டா இருக்கணும். தேர்தல் பிரச்சாரத்தில் நம்ம வியூகங்கள் வகுத்து தான் நம்ம களத்துல போகணுங்கிறதா அண்ணாமலை அவர் வைக்கக்கூடிய முன் கருத்தாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், உட்கட்சி பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, அண்ணாமலை வந்து அவர் எடுக்கிற ஸ்டாண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி பலமாக இருக்கணும், அதே போல அமித்ஷா கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட், பிரதமர் மோடி அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் தமிழ்நாட்டுல பாஜக அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகணுங்கிறதுல தீவிரமான முன்னெடுக்கக்கூடிய ஒரு நபராக அண்ணாமலை அறியப்படக்கூடிய ஒரு சூழல்ல ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். இப்போ இங்க நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக, அதாவது எடப்பாடி பழனிசாமி என்ன அவருக்கு கன்வீனியன்ட்டுக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ நயினார் நாகேந்திரன் அவருக்கு சாதகமாக செய்கிறார் அப்படிங்கிறது பாஜக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலாக இருக்கு. இந்த தேர்தலில் எப்படி வியூகங்களை வகுக்கணும், அந்த வியூகங்கள் அடிப்படையில நம்ம காய் நகர்த்தினா நிச்சயமா எதிரியை வீழ்த்தலாங்கிறது அண்ணாமலையுடைய கருத்தாக இருந்தாலும் கூட அது நயினார் நாகேந்திரன் செவி சாய்க்கவில்லை. அந்த கருத்துக்கு எந்தவித பதிலும் இல்லை, முடிவும் இல்லை. அதனாலதான் அண்ணாமலை வந்து தன்னுடைய அப்பா வந்து உடல்நிலை கருத்தில் கொண்டு நான் அந்த தொகுதி பொறுப்புல இருந்து நான் விலகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் ஒரு மன கசப்போட தான் அந்த தகவலை சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அப்பா அவங்களோட உடல்நிலை சரியில்லைங்கிறது உண்மையாக இருந்தாலும் கூட, அப்பா கூட இருந்து மருத்துவமனையினுடைய விஷயங்களை பார்க்கணும்னு இருந்தாலும் கூட, தேர்தல் வரும்போது அவருடைய அதிரடி அரசியல் நிச்சயமாக இருக்கும். இது மக்கள் நன்றாக பாஜக தொண்டர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு புரியும். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையினுடைய அதிரடி பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க இல்லைன்னா என்டிஏ கூட்டணி அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது, தேராது அப்படின்னு பாஜக தொண்டர்களின் மனக்குமுறலாக இருக்கு. குறிப்பா 40, 50, 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் பாஜக, குறிப்பா பாஜக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அண்ணாமலை இல்லைன்னா எங்க வாக்குகள் இல்லைன்னு அளவுக்கு போறாங்க அப்படின்னா அங்க என்னென்ன சலசலப்பு ஏற்படுகிறது? பாஜக இருக்கக்கூடிய தொண்டருடைய வாக்குகள் சிதறி போனா, ஏற்கனவே பாஜக 2-3% வச்சுக்கிட்டு அண்ணாமலை வந்த பிறகு அடுத்த கட்ட வளர்ச்சியில போனாங்க. மீண்டும் சரிவை நோக்கி போயிடுமோ? பாஜகவுக்கு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இல்லாமல் செல்வாக்கு இழந்து போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமோ அப்படிங்கிற நிலையில தான் பாஜக தொண்டர்கள் ஒரு மனக்குமுறல்ல அவருடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்ப அண்ணாமலை அதற்கு தீனி போடுகிற வகையில தான் வியூகத்தை வகுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நிச்சயமாக நம்முடைய கருத்தாக கடந்த 2-3 வீடியோக்களை நீங்க போய் பாருங்க. அண்ணாமலை நிச்சயமாக 234 தொகுதிகளிலும், பொதுவாக அனைத்து தொகுதிகளிலும் அவர் தேர்தல் பிரச்சாரம் கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி வேட்பாளர்களுக்கும் நிச்சயமாக அவர் களத்துல இறங்கி தேர்தல் பிரச்சாரத்தை செய்யக்கூடிய உத்தரவு அமித்ஷா கிட்ட இருந்து வரும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. இப்ப நீங்க ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் நீங்க உற்று கவனிக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக இருக்கிறது நயினார் நாகேந்திரன். ஆனா ஊடகத்துல யாரை சுற்றி செய்தி தலைப்பு செய்திகளா மாறுது, யாரை சுற்றி அதிரடி வியூகங்கள், அதிரடி பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் யாரை சுற்றி வருது அப்படின்னா முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய செய்தி தான் பிரேக்கிங் நியூஸாக, தலைப்பு செய்திகளாக, பேசுபொருளாக, ஒரு டிபேட்ல கலந்து பேசக்கூடிய விவாத மேடைகள்ல கூட அண்ணாமலையுடைய அரசியல் வியூகங்களை தான் பேசுறாங்களே தவிர தற்போது இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய அவருடைய வியூகத்தை பத்தியோ அவருடைய அரசியல் முன்னெடுப்புகளை பத்தியோ அவருடைய அதிரடி நடவடிக்கைகளை பத்தி பேசுறது இல்லை. அப்போ அந்த அளவுக்கு அண்ணாமலையை சுற்றியே இந்த அரசியல் வியூகங்கள் போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அப்போ அதற்கு அவருடைய முக்கியத்துவத்திற்கு பாஜக நிச்சயமாக இடம் கொடுக்கும், அங்கீகாரம் கொடுக்கும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள், குறிப்பா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களா எதிர்பார்க்கிறாங்க. விரைவில் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய பொறுப்பு, அது என்ன முக்கிய பொறுப்புங்கிறதா சஸ்பென்ஸா போயிட்டு இருக்கு. அந்த பொறுப்பு அமித்ஷா அவர்கள் கொடுக்கப்படும் பொழுது அண்ணாமலை 234 தொகுதிகளிலும் நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரத்தை அனைத்து கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் களத்துல இறங்குவார். அப்பதான் அதிரடியாக இருக்கும். ஒரு திமுகவுக்கு எதிராகவோ தவெகவுக்கு மாற்றாகவோ மற்ற அனைத்து கட்சி கூட்டு எதிர்கட்சிகளுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில இருக்கணும். அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அதிரடி காட்டணும்னா அண்ணாமலை களத்துல இருக்கணுங்க. அவர் இருந்தாதாங்க என்டிஏ கூட்டணி தேரும். இல்லைன்னா நிச்சயமாக தோல்வி சந்திக்குங்க, பின்னடைவு சந்திக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லலைங்க, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் சொல்றாங்க, பாஜகனுடைய தொண்டர்களும் சொல்றாங்க. அப்போ அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க அப்படின்னா அண்ணாமலையினுடைய அந்த அதிரடி நடவடிக்கை, அதிரடி அரசியல், தேர்தல் பிரச்சாரத்தினுடைய நுணுக்கங்கள் அண்ணாமலை இருந்தா நமக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் கூட எதிர்பார்க்கிறாங்க. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் என்டிஏ கூட்டணியில அதிமுக, அதாவது பாஜக கூட்டணியில அதிமுக கூட்டணி இருக்கின்ற போது அது அதிமுக வட்டாரத்திலையும் இது பெரிய ஒரு நல்ல நல்வாய்ப்பாகத்தான் அமையும். இது வந்து பாஜக வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவருடைய வெற்றி பெறுவதற்கும் அண்ணாமலையினுடைய பிரச்சாரம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். எப்படி கையாளப் போகிறார்கள்? அமித்ஷா கொடுக்கக்கூடிய அந்த அதிரடி பொறுப்பு, அதிரடி நடவடிக்கை, அதிரடி உத்தரவு, அண்ணாமலை 234 தொகுதியிலும் தேர்தல் பிரச்சாரத்தில் அதிரடியாக களத்தில் இறங்குவார் அப்படிங்கிறதான் நம்ம ஏற்கனவே 2-3 வீடியோக்களுக்கு முன்பு நம்ம புதுவரவு டிவியில செய்தியை கருத்தை பதிவு பண்ணியிருந்தோம். அதன்படி நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வையாக இருக்கு. நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் இந்த கருத்து மோதல் என்பது நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். அந்த உட்கட்சி பூசல்னால மீண்டும் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் சரி, பாஜக தொண்டர்கள் மத்தியிலும் சரி ஒரு அதிருப்தியும் ஒரு குழப்பத்தையும் ஏற்பட்டு விடக் கூடாதுங்கிறதுல அண்ணாமலை ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இங்க என்ன மோதல்கள் வந்தாலும் பொறுப்பு முக்கியம் இல்லை, வியூகம் தான் முக்கியம். அந்த வியூகத்தை வகுத்தால் நிச்சயமா என்னுடைய அதிரடி அரசியல் இருக்கும். என்னுடைய முழு பலத்தையும் என் முழு அர்ப்பணிப்போடு நான் களத்துல இறங்கி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நான் அயராது உழைப்பேங்கிறது அண்ணாமலையுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் என்னென்ன உத்தரவுகளை பிறப்பிக்க போகிறார்? நயினார் நாகேந்திரன் இதற்கு தடையாக இருக்க போகிறாரா? என்ன எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஏதாவது மனக்கசப்போட அமித்ஷாவிடமோ நயினார் நாகேந்திரனிடமோ ஏதாவது கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குமோ அப்படிங்கிறத ஒரு வட்டத்துல பேசுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலையுடைய அதிரடி அரசியல் தமிழ்நாட்டுல அந்த வியூகம் என்பது தெளிவானால் பாஜகனுடைய அடுத்தடுத்த வியூகத்தின் அடிப்படையில அண்ணாமலைக்கு சரியான இடமும் சரியான பொறுப்பும் கொடுக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு அதிரடியே இருக்கும். திமுகவுக்கு எதிர்வினையாற்றக்கூடிய, எதிரிகளுக்கு ஒரு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில அண்ணாமலையுடைய அந்த அரசியல் வியூகமும் தேர்தல் பிரச்சாரமும் என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா பார்க்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை என்டிஏ கூட்டணிக்கு தேர்தல் பிரச்சாரம் 234 தொகுதியிலும் களத்துல இருந்தால் என்டிஏ கூட்டணிக்கு வலுவாக இருக்குமா, வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.